லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். பார்த்தீங்கன்னா அண்ணன் நாமக்கல் மாவட்டத்திலேருந்து ராசிபுரம் தொகுதியை சேர்ந்த நண்பர், நம்ம ஊர் நண்பர் வந்திருக்காங்க. ஏன்னா ஏன்னா வந்திருக்காங்க ஃபுல்லாக நம்ம வீடெல்லாம் காமிச்சோம். எப்படி அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா மேஸ்திரியாக தான் இருக்காங்க. எல்லாம் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கா சாதாரண பிரிக்கை வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. சரி, அண்ணன் பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் நமக்கு ஃபஸ்ட்டில் பேசிகிட்டு இருந்தாருங்க. ஏன்னா அண்ணன் சொன்னதுனால இந்த மாதிரி வீடு எங்களுக்கு ஒன்று பண்ணலான்னு இருக்கோம் தம்பி, இப்போ கொஞ்சம் முன்னாடியே தெரில கண்ணு, தெரிஞ்சிருந்ததானா நமக்கு ஒரு வீடு ஏற்கனவே ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து இன்னொரு வீடு பண்ணுற ஐடியாவில் பார்த்துருக்காங்க. எல்லாம் அவங்களுடைய மனசில் எப்படி இருக்குது அண்ணன், ஏன்னா சிவில் ஒர்க்கிலே இருக்கான்றதுனால அண்ணனுங்களுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஏன்னா நம்மளோட வை அனுபவம் நிறைய இருக்குங்க. ஏன்னா அவங்க இந்த காங்கிரீட்டை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை ஃபுல்லாக அவங்களுடைய கருத்தை ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோ நோடியில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுனால அவங்கக்கிட்ட நம்ம கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா. ஆனால் உங்களோட நேம் மட்டும் என்னென்னு பதிவு பண்ணுங்கண்ணா. அப்படி கேமராவை பார்த்து பேசுங்கண்ணா. ஆ, உங்களோட பே பேர்?
ஆ பேர் பேர் சத்தியமூர்த்திங்க. இந்த மாதிரி காங்கிரட் வீடு வந்து அமைச்சிருக்கிறாங்க.
ம்,
வந்து பார்த்தேங்க. நல்லா ஃபினிஷிங்காகவும் நீட்டாகவும் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. மெட்டீரியல் மற்ற பொருளை விட இந்த பொருளை வந்து நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லாவும் இருக்குது. பார்டர்லேருந்து முன்னாடி வாசக்கால் பொசிஷன்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது.
வீடை ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க.
ஆ
உங்களை பார்த்ததுல அந்த காங்கிரீட்டினுடைய இது உங்களுக்கு ஸ்ட்ரென்த் என்னன்றது,
ஆ செங்கல் சிமெண்ட்டு செவுத்தோடு இது நல்லா நீட்டாக இருக்குது, ஃபினிஷிங்காகவும் இருக்குது, ஸ்ட்ரென்த்து நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்குது.
ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குன்றது நீங்கள்
ஆ பிடிச்சிருக்கு.
ஓகேங்கண்ணா, சரிங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
நம்மக்கிட்ட பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எப்படி பார்த்தீங்க? பார்த்ததுல உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்ததுங்களா?
நம்ம இப்போ மு புதுசாக இப்போ புதுசாக ஒரு வீடு கட்டி முடித்தேங்க.
பிடிச்சிருந்ததுன்னா ம் சரிங்க,
கட்டி முடித்த வாட்டி தான் வந்து இந்த யூடியூப் இது பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இதுவும் வந்தது.
கண்டிப்பாக.
பார்த்ததுனால தான் ஒரு ஐடியா வந்தது, இன்னொரு வீடு ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டலான்னு இருக்குது.
சரிங்க
அதனால் இந்த ஐடியா வந்து பார்த்துட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு வந்திருக்குங்க. இது ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருந்தால் நம்ம இதே மாதிரியே இது பண்ணியிருப்போம்.
சரிங்க
நடுவில் பார்த்ததுனால தான் நம்ம வந்து இப்போ புதுசாக ஒரு செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஆரம்பிக்கலான்ட்டு இப்போ ஐடியா பண்ணி பார்க்க வந்திருக்குங்க.
சரிங்கண்ணா. இப்போ இதை பார்த்தது வரையும் உங்களுக்கு எப்படிண்ணா மனசில் எப்படி பிடிச்சிருக்குங்களா? இந்த சேர்வால் மெத்தடில் கட்டிகிட்டு இருக்கிறது பிடிச்சிருக்குங்களா? எப்படி இருக்குது?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குங்க. இது நல்லா காஸ்ட் வைஸில் பார்த்தோம்னா நமக்கு நல்லா பெனிஃபிட் இருக்குது.
ஓகேங்க ஓகேங்கண்ணா,
ரொம்ப லேபர் சார்ஜ்லாம் ரொம்ப கன்சிஷனாக தான் இருக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு திருப்தியாக இருக்குங்கண்ணா?
ஓகே, ரொம்ப திருப்தியாக இருக்குங்க.
கண்டிப்பாண்ணா.
ஓகே.
அக்கா கிட்ட கொடுங்க. அக்கா, நீங்கள் பார்த்துருக்கீங்க இந்த கட்டடம் எப்படிங்கக்கா? பார்த்த வரையும் உங்களுக்கு பிடிச்சிருக்காக்கா?
பார்த்த வரைக்கும் நல்லாயிருக்கு. எங்களுக்கு ஃபினிஷிங்காகவும் இருக்குது, ரேட்டும் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது.
ஓகேங்கக்கா, சரிங்க,
அது வரைக்கும் எங்களுக்கு பட்ஜெட்டு ஃப்ரெண்ட்லியாக இருக்குது.
கண்டிப்பாக அக்கா, கண்டிப்பாக பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கக்கா. சரி, அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கொடுங்க. அம்மா வணக்கங்கம்மா.
வ ஆ வீடு பார்த்த வரைக்கும் நல்லா இருக்குதுங்க.
எப்படிங்கம்மா இருக்குது பார்த்த வரையும் இந்த கட்டடம் காங்கிரீட் வீடுன்றது?
இதே கட்டி முடிக்கலான்னு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க சரிங்கக்கா, சரிங்க.
சரி, இதே கட்டி முடிச்சிடுறோம், நல்லாயிருக்கும்.
அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கொடுங்க. அப்பா, இப்போ நீங்கள் பார்த்தீங்க இந்த காங்கிரீட் வீடை பற்றி எப்படி இருக்குங்க உங்களுக்கு?
நல்லாயிருக்கு. இதே மாதிரி நம்மளும் பய கட்டலான்னு தான் இங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான் ஒவ்வொரு பிளாட்டாக எல்லாம் காட்டினார்.
சரி சரி
ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இதே இதில் கட்டலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம்.
சரிங்க. பார்த்த வரையும் உங்களுக்கு நல்லா இருக்கு.
பார்த்த வரைக்கும் நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது.
ஓகேங்க, ஓகே. சரிங்கப்பா, சரிங்க, சரி சரி.
செஞ்சுருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் எல்லாமே சொல்லியிருப்பாங்க.
நிதின்.
எல்லாம் இந்த வீடு ஃபுல்லாக அவங்க சுற்றி பார்த்துட்டு, ஏன்னா அவங்களுடைய ஒப்பீனியனை சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிவில் அண்ணன் அண்ணன் பார்த்தீங்கன்னா அண்ணனும் பார்த்தீங்கன்னா எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க, சாரும் எல்லாம் எடுத்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா எல்லாம் அவங்க பண்ணிகிட்ருக்காங்கன்னும் போது இந்த ஸ்ட்ரென்த் என்னன்றதை அவங்களால உணர முடியும். ஏன்னா ஒரு நம்ம வீடு நாம் கட்டுறோன்னா அதை தொழிலாக பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இன்னும் கொஞ்சம் அனுபவம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த அனுபவம் தான் ஸ்ட்ராங்குலேயும் சரி எல்லாத்துலேயும் நம்ம காஸ்ட் வைஸ்லேயும் சரி, ஏன் ஒவ்வொரு முறையும் நம்ம குறையுதுன்னு நம்ம சொல்கிறோன்னா, நம்ம இதுலேயே நான் எடுத்து நான் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஃபுல்லாக நான் எவ்வளோ இந்த இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம பையன் இருக்கான்னா அவன் என்னென்ன சேட்டை பண்ணுவான்றது நமக்கு தெரியும். ஏன்னா அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம இன்னொரு ப பையன்றதுனால வேறு இடத்துல ஒரு பசங்க இருக்கான்னா அவங்களோடைய பற்றி அவங்களோட குணாதிசயம் எல்லாமே தெரியாது. அதனால தான் நம்மளோட பையன் மாதிரி நம்மளோட சைட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாமே எனக்கு இதில் என்னென்ன பண்ணுனா எப்படி வரும். ஒரே சட்டரை வச்சு கூட என்னோட ஒரு மொத்த வீடுமே ஒரு ரெண்டு சதுர வீடு கட்டுறாங்கன்னா ஒரே சட்டரை வச்சு கூட மேக் பண்ண முடியும். ஒரு ரெண்டு பாக்ஸு அந்த மாதிரி வச்சுக்கிட்டு சிம்பிளான ஒரு தொழிலாக எடுத்து பண்ணணும் நண்பர்கள். இந்த மாதிரி சிவில் ஒர்க்கில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு எல்லாமே ஒரு மிஷினு, ஒரு ஒரு ஆலோ பிளாக் மிஷின் வாங்குகிறோம், ஒரு சிம்பிளான ஒரு மிஷின் வாங்கணுன்னா கூட இன்றைக்கி இன்றைக்கி அமௌண்ட்டு எவ்வளோன்றது தெரியும். எந்த ஒரு மிஷினரியும் இல்லாத சாதாரண ஒரு வைப்ரேட்டரி மிஷின் ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவா மிஷினு, ஒரு போ ப்ளைவுட்டு ஒரு சட்டரிங் இருந்தால், ரெண்டு பாக்ஸு பில்லர் பாக்ஸ் இருந்தால் அவங்க தொழில் சிம்பிளான வீடு சின்ன சின்ன வீடை எடுத்து செஞ்சு அதில் ஒரு பத்தஞ்சு சம்பாரிச்சு இன்னும் கொஞ்சம் சட்டரிங் ஜாமான் அதிகமாக போட்டு அவங்களோட வாழ்விலும் ஒரு நல்ல ஒரு ஒளி வீசணும். நல்ல ஒரு தொழிலாளின்னா தொழிலாளியாகவே இருக்கக்கூடாது, அவங்களும் ஒரு ஒரு முதலாளி ஆகி நல்லபடி நல்லபடியாக எல்லாமே அவங்க குடும்பம் குட்டி எல்லாருமே நல்லா இருக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துலையும், அதே மாதிரி வீட்டுக்காரங்க என்ன அப்படின்னும் போது அண்ணன் பார்த்தீங்கன்னா அவருக்கும் ஒரு பத்து ரூபா குறையணும், அவர் அதுலேயும் கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டில் கொஞ்சம் தரமான வீடாகவும் அண்ணன் அண்ணன் எல்லாரும் வீடு கட்டக்கூடிய நண்பர்களுக்கும் அமையணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துலேருந்து தான் இவ்வளோ பதிவுகள் அனைத்துமே நம்மளோட சேனலில் எல்லாமே நம்ம போட்டுன்னு இருக்கோம். இது இந்த மாதிரி தரமான வீடை கட்டி எல்லாரும் பயன்பெறணும்னு சொல்லி இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.